நார்மலாவே வந்து பார்த்தோன்னா, குழந்தைகள் வந்து பார்த்தோன்னா, பசி எடுக்கிற தன்மை வந்து கம்மி தான். ஸோ இந்த மாரி இன்ஃபெக்ஷன்ஸ் அது வந்து சளியா இருக்கலாம், இல்ல இருமலா இருக்கலாம். அந்த நோய் கிருமிகள் தாக்கம் இருக்கும்போது என்னன்னா, நார்மலாவே அவங்க எல்லாமே வந்து அப்படைட்ட வந்து பார்த்தீங்கன்னா, கம்மி பண்ணும் அந்த கிருமிகள் எல்லாமே. ஸோ அப்ப குழந்தைகள் வந்து ஏற்கனவே வந்து 1 இட்லி, 2 இட்லி சாப்பிட்டுருந்தாங்கன்னா, உணவுகள் கம்மியா எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அது நார்மல் தான். ஸோ அந்த மாரி நேரங்கள்ல நெறைய பேர் வந்து கன்ஃப்யூஸ் ஆயிடுறீங்க. என்ன உணவுகள் குடுக்கலாம் அப்படின்ட்டு. அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம். முதலாவதா காய்ச்சலோ, ஏதோ ஒரு தொந்தரவு இருந்தாலும் சரி என்னன்னா, நெறைய தண்ணிய குடுங்க. தண்ணி நெறைய குடுக்கும்போது என்னன்னா, ஹைட்ரேஷன் மெயின்டெயின் பண்றதால, அதனாலேயே காய்ச்சல் வந்து கம்மியாகும். அவங்களுக்கு வேற எதுவும் தொந்தரவு வராம தடுக்கிறதுக்கு அப்படின்னா பெருமளவுல உதவும். 2வது வந்து பார்த்தோன்னா, வேக வைத்த உணவுகள். அதாவது இட்லி, இடியாப்பம், அது மட்டும் இல்லாம அரிசி கஞ்சி, அந்த மாரி எல்லா வகை உணவுகளும் பார்த்தோன்னா, நீங்க தாராளமா சேர்த்துக்கலாம். 3வதா வந்து பழங்கள் வந்து தாராளமா குடுக்கலாம். வாழைப்பழத்தில பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதால, ஆப்பிள், வாட்டர்மெலன் எல்லாமே நீர்ச்சத்து அதிகமா இருக்கிறதாலனா, குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோன்னா, டீஹைட்ரேஷன் வராம தடுக்கிறதுக்கு உதவுது. 4வது காய்கறிகள். வேக வச்ச காய்கறிகள்ல வந்து பார்த்தோன்னா, உருளைக்கிழங்கு, இல்ல வந்து கிழங்கு வகைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்வீட் பொட்டேட்டோ இல்ல மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க நல்லா மசிச்சு அவங்களுக்கு தாராளமா குடுக்கலாம். அது மட்டும் இல்லாம என்னன்னா, வெஜிடபிள் சூப்ஸு, சிக்கன் சூப்ஸ் வந்து பார்த்தோன்னா, நெறைய சேர்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. தயிரும் பார்த்தோன்னா சேர்த்துக்கிறதால, அந்த ஃபைபர் கன்டென்ட் இருக்கிறதால செரிமானத்துக்கு பெருமளவுல உதவும். எந்த வகையான உணவுகள எடுத்துக்க கூடாதுன்னா, நமக்கு உங்களுக்கே தெரிஞ்சது தான். நெறைய வந்து எண்ணெயில போட்ட உணவுகள், எண்ணெயில பொரிச்ச உணவுகள், அது மட்டும் இல்லாம டீ, காஃபி வந்து குடுக்குறத அறவே அவாய்ட் பண்ணணும். ஏன்னா, காய்ச்சல் நேரங்கள்ல வந்து நெறைய பேர் என்னன்னா, டீ, காஃபியாவது குடிச்சா கூட ஓகே தான்ட்டு குடுக்குறீங்க. அதுவும் பிஸ்கெட்டு, ரஸ்க்கு கூட தொட்டு குடுக்குறீங்க. வார்டுக்கு போகும்போது நேத்து பார்த்தா, அந்த அம்மா காலையில 7 மணிக்கே எழுந்துச்சு ரஸ்க்கும், டீயும் வந்து தொட்டு குடுத்துட்டு இருக்கு. நான் அப்படி என்னம்மா பண்ற அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அத வந்து அந்த தவறு பண்ணாதீங்க. ஏன்னா, டீ, காஃபி, ரஸ்க் எல்லாம் குடுக்கும்போது என்னன்னா, அமிலத்த வந்து அதிகமாக்கும். ஸோ இன்னும் வயிறு புண்ணு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, பசி எடுக்கிற தன்மை கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். மீண்டும் உபயோகமான டிப்ல சந்திக்கிறேன். Until then, bye from Doctor Karthik. நன்றி.